தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதம் நீங்கள் குறிப்பிடத்தக்க தொழில் முன்னேற்றத்தை அனுபவிக்கலாம். உங்களின் தொழில் சார்ந்த முயற்சிகள் யாவும் நிறைவேறும். இந்த நேரத்துல ஒரு செழிப்பான உத்தியோக நிலையை நீங்க எதிர்பார்க்கலாம். நிர்வாகத்தின் வலுவான ஆதரவால நீங்கள் முன்னேறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது தனிப்பட்ட வளர்ச்சியை வந்து எளிதாக்கக்கூடியதா இருக்கும். புதுமையான பங்களிப்புகள் அங்கீகரிக்கப்பட்டு அது பாராட்டப்படும். புதிய தொழில் முயற்சியை தொடங்க நினைக்கிறவங்க பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். தங்கள் திட்டங்களை தள்ளி போட வேண்டும். தற்போதுள்ள வணிக உரிமையாளர்கள் தகுந்த தருணத்தில் தங்கள் முதலீடுகளில் கணிசமான வருமானத்தையும் எதிர்பார்க்கலாம். தனிப்பட்ட உறவுகளை பொறுத்தவரை காதல் தொடர்புகள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் இடையே நல்லிணக்க உறவு காணப்படுங்க. உங்க காதல் வாழ்க்கையின் நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிற மாதிரி எந்த ஒரு வெளி தரப்பினரையும் ஈடுபடுத்தாம அதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. திருமண உறவுகளும் மகிழ்ச்சிகரமானதாகவும் வளமானதாகவுமே இருக்குங்க. பங்குதாரர்களை பொறுத்தளவுல ஒருவருக்கொருவர் வளர்ச்சிக்கு அசைக்க முடியாத ஆதரவை வழங்குவாங்க உங்களுக்கு. உடல் மற்றும் மனநலத்தை பொறுத்தளவுல ரெண்டுமே ரொம்ப வலுவாக இருக்குங்க. மேலும் இந்த நேரத்துல தியானத்துல ஈடுபடுறது ரொம்பவே அவசியமானதுங்க. பள்ளி மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களை பொறுத்தளவுல இந்த காலகட்டம் முழுவதுமே பாராட்டத்தக்க கூடிய வகையிலேயே அவங்க செயல்படுவாங்க. குடும்ப உறவை பொறுத்தளவுல காதல் தொடர்புகள் மகிழ்ச்சிகரமானதாகவும் ஊக்களி ஊக்கமளிப்பதாகவும் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். குடும்ப உறுப்பினர்கள் வந்து பொதுவாக இந்த மாதம் தங்களின் ஆதரவை வந்து வழங்கலாம். உங்க காதல் வாழ்க்கையின் அமைதியை சீர்குலைக்க எந்த ஒரு வெளிப்புற மனிதர்களையும் நீங்க உள்நுழைக்காம தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவி உறவு சிறப்பாகவே இருக்குங்க. ஏன்னா கூட்டாளர்கள் ஒருவருக்கொருவர் வளர்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பாங்கங்க. உங்கள் பெற்றோருடனான உங்கள் உறவு நேர்மறையானதாகவும் வளர்க்கும் விதமாகவும் இருக்குங்க. பெரியவர்களுடனான தொடர்புகள் சுமூகமாக இருக்குங்க. நட்பும் வலுவாகவும் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாகவுமே இருக்குங்க. நிதிநிலையை பொறுத்தளவுல வலுவாக ரொம்பவே இருக்குங்க. உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் உட்பட உங்களை சுற்றியுள்ளவங்க பல்வேறு வகையான ஆதரவை உங்களுக்கு தருவாங்க. இந்த ஆதரவு உங்களோட நிதி தொடர்பான முடிவுகளை எடுக்கும்போது உங்களுக்கு ஆறுதலையும் ரொம்ப நம்பிக்கையையும் அளிக்குங்க. சாதகமான சூழ்நிலைகளை கருத்துல கொண்டு புதிய முதலீடுகளை தொடங்குவதற்கு இது ஒரு சிறந்த தருணமா உங்களுக்கு அமைய போகுது. குறிப்பா பங்கு சந்தை மற்றும் பிற வர்த்தக நடவடிக்கைகளை உள்ளவங்களுக்கு வெற்றிக்கான சாதகமான வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த நிதி முயற்சியில ஈடுபடுவது உங்கள் நிதி சாதகமான விளைவுகளுக்கும் வாய்ப்புகளுக்கும் வழிவகுக்குங்க. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணலாங்க. முயற்சிகள் குறிப்பாக நிறைவேறுங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு செழிப்பான உத்தியோக நிலையை வளர்க்க வாய்ப்பு இருக்குதுங்க. இது தனிப்பட்ட வளர்ச்சியை ரொம்பவே எளிதாக்குங்க. ஆக்கப்பூர்வமான முயற்சி அங்கீகரிக்கப்பட்டு அது பாராட்டத்தக்கதா ஆகுங்க. தகவல் தொழில்நுட்பம் மற்றும் வணிக செயல்முறையில் இருக்கவங்க வல்லுநர்களுக்கு முன்னேற்றத்திற்கு ஒரு நம்பிக்கைக்குரிய காலத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். கல்வியாளர்கள் வந்து அந்தந்த பள்ளி அல்லது கல்லூரி நிர்வாகத்துல இருந்து சாதகமான நல்ல பெயரை வந்து நீங்க பெறுவீங்க. உற்பத்தி துறையில இருக்கவங்களுக்கு தங்களோட வியா விடாமுயற்சிக்காக பாராட்டுகளை பெறுவீங்க. சுகாதாரத்துறையில உள்ள தனுசு ராசிக்காரர்கள் வந்து நிர்வாகத்திடம் அங்கீகாரம் பெற கணிசமான முயற்சியை மேற்கொண்டிருப்பீங்க. சிறிது தாமதமானாலும் வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் ஈடுபட்டுள்ள வல்லுநர்களுக்கு தங்கள் கண்டுபிடிப்புகளுக்கு ஒப்புதல் பெற பொறுமையா இருக்கணுங்க. அடுத்து உங்களோட தொழில் வளர்ச்சின்னு பார்த்தோம் அப்படின்னா, புதிய தொழில் தொடங்க நினைக்கக்கூடிய நபர்கள் சிறிது யோசித்து முடிவுகளை எடுக்கணுங்க. புதிய ஒப்பந்தங்கள்ல நுழைவது சில தவறுகளுக்கு வழிவகுக்குங்க. எனவே பொறுமை காக்க வேண்டியது ரொம்பவே அவசியங்க. முழுவதுமாக தயாராகும் வர உங்கள் திட்டத்தை வந்து தள்ளி போடுறது ரொம்பவே நல்லது. ஏற்கனவே தொழில் செய்பவர்களா இருந்தீங்க அப்படின்னா ஆதாயம் காணலாம். இருந்தாலும் நேர மேலாண்மை அவசியங்க. இந்த மாதம் கூட்டு தொழிலை மேற்கொள்ள வேண்டாங்க. அதன் மூலம் சில சிக்கல்கள், மோதல்கள் ஏற்படலாம். அதனால அதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அது உங்களுடைய வெற்றியை கூட பாதிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. எனவே திட்டமிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலையை கருத்துல கொண்டு தொழில் செய்வது மூலம் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். உங்களுடைய ஆரோக்கியம் இந்த மாசத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியம் நல்லா தாங்க இருக்கும். ஒட்டுமொத்த நல்வாழ்வு சிறப்பாகவும் வலுவாகவும் இருக்குங்க. இது ஒரு சீரான மற்றும் நேர்மறையான வாழ்க்கை முறைக்கு வழிவகுக்கும். இருந்தாலும் கூட நீங்க சில தோல் பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பா முகத்துல பருக்கள் அல்லது முகப்பரு வடிவுல ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த நிலைமைகள் பொதுவாக தீவிரமானவை அல்ல. இருந்தாலும் மருத்துவ நிபுணர்களை ஆலோசித்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த தோல் பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்குங்க. ஆலோசனைகள் தெளிவான சருமத்தை பராமரிக்கவும் சாத்தியமான சிக்கல்கள் தீவிரமடைவதற்கு முன்பு அவற்றை தீர்க்கவும் உதவுங்க. மாணவர்களை பொறுத்தளவுல ஆரம்ப மற்றும் இடைநிலை கல்வியில் உள்ள மாணவர்கள் குறிப்பிடத்தக்க கல்வியை வெற்றியை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். பட்டதாரி மாணவர்களா இருந்தீங்க அப்படின்னா ஆசிரியர்களை சிறந்த ஆதரவை பெற்று சிறப்பாக கல்வி பயில்வீங்க. வெற்றி பெறுவதற்கான சாதகமான வாய்ப்பை பெறுவீங்க. வெளிநாட்டு முதுகலை படிப்பை தொடர்பவர்களுக்கு பாராட்டுக்குரிய கல்வி சாதனைகளை பெற இது ஒரு சிறந்த தருணமா அமையுங்க. இந்த நேரத்துல தங்களுடைய ஆய்வறிக்கைகள்லாம் வந்து அங்கீகரிக்கப்படுவது ஏற்படலாங்க.
மூலம் நட்சத்திரக்காரவங்களுக்கு இந்த மாதம் பொருளாதார சிக்கல் ஏற்பட்டு நீங்குங்க. எந்த ஒரு காரியத்திலையும் தெளிவான முடிவு எடுக்க முடியாத குழப்பம் ஏற்பட்டு பின்னர் அது சரியாகுங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றி விடுவீங்கங்க. அதனால மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கொடுங்க. எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேற எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனையே தருங்க. பூராட நட்சத்திரக்காரவங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்க திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றியை எட்டி பிடிப்பீங்கங்க. வியாபார போட்டிகள் குறையுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதிய பதவி கிடைக்கலாங்க. சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சேருங்க. வருமானமும் கூடுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரவங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. குடும்பத்தில் இருப்பவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவாங்கங்க. கணவன் மனைவிக்கிடையே நிதானமான போக்கு காணப்படுங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெருமாள் கோவிலுக்கு சென்று வணங்கி வாருங்க. அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றியே கிடைக்குங்க. உங்களுடைய சுப தினங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறுங்க. இந்த தினத்துல உங்களுக்கான சுப நிகழ்ச்சிகளை நிகழ்த்துங்க. எல்லாம் உங்களுக்கு வெற்றியே அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.